நான் உங்கள் snake சக்கா.
சூப்பர்.
சொல்லு.
நான் உங்கள் snake சக்கா.
உங்களோட சிக்னேச்சர் இது, அதுக்கு தான் நாங்க அடிமை.
ஆமா, அதுக்கு தான் நாங்க அடிமை.
நான் சொல்லுங்க சொல்லி.
ஆனா லைட்டா கலர் மட்டும்
நான் உங்கள் snake சக்கா.
சூப்பர். வணக்கம், நான் உங்கள் snake saga. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அப்படின்னா snake rescue பற்றி பார்க்க போகிறது கிடையாது. அதுக்கு மேலே ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோ இது உங்களுக்காக. என்னென்னா, நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப்பை வந்து நேரில் பார்க்க வந்திருக்கிறாங்க. என்ன ஸோ எதற்காக அப்படின்னா, ஒரே ஒரு ஒத்த வார்த்தையினால் ஸோ ரொம்ப தூரத்துலேருந்து பயணம் செஞ்சு வந்து பார்க்க வந்திருக்கிறாங்க. அதுவும் ஒரு குழந்தை, பெண் குழந்தை வந்து ஒரு மூன்று வயசு குழந்தை வந்து ஸோ ஒரு ஒரு வார்த்தை வந்து அதுக்கு வந்து ரொம்ப மனசில் ஆழம் பதிஞ்சிருச்சு. என்னன்னா, நான் உங்கள் snake saga அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த வார்த்தை வந்து குழந்தையோட மனசில் ஆழம் பதிஞ்சிருச்சு. ஸோ இந்த பெண் குழந்தை வந்து அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லியிருக்கு, இந்த அங்கிளை பார்த்தே ஆகணும், நேரில் பார்க்கணும், பேசணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டாங்களாமா. ஸோ அதனால வந்து ரொம்ப தூரத்தில் வந்து நம்மளை பார்க்க வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க யார், எங்கேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதுவும் இந்த பெண் குழந்தை வந்து அவங்க வாய்ஸ் வாய்ஸ்லேயே வந்து இவ்வளோ அழகாக சொல்லுவாங்க. அது என்னடா நான் உங்கள் snake saga அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அவங்களோட வந்து நீண்ட நீண்ட நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி, அதாவது மகிழ்ச்சியான நாளாக இருந்துச்சு அன்றைக்கி. ஸோ இன்னொன்றுடா, ஸோ அவங்களும் ஒரு அன்பான குடும்பம். ஏன்னா வந்து ரொம்ப இந்தமாரி வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ரொம்ப தூரத்து பார்க்க வந்ததுனால ஸோ எனக்கு வந்து எங்களோட ஃபேமிலியும் அவங்களோட ஃபேமிலியும் சேர்ந்து ஸோ ரொம்ப நேரம் கலந்து உரையாடல் மகிழ்ச்சியான நாள். ஸோ நீங்களும் இதை பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு அனைவருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும். ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள், பயன்பெறுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள்.
இங்க உங்களுக்கு ஓப்பன் ஏரியா இல்ல.
ரெண்டு சைடு கடல் சுத்தி தோட்டம் இருக்கு இல்லையா, அதனால கிளைமேட்
வெக்கையே தெரியல.
ஏன் வெக்க இருக்காது.
ஆ பாய் சொல்லு. பாய். எப்படியாவது அவரை பார்த்தோன்னா காலையிலேருந்து இவ எங்கேயும் அவருக்கே ஃபோன் பண்ணி கேட்போம், கண்டிப்பாக அவர் பார்க்க சொல்லிடுவாரு.
ம்.
காலையிலேருந்து அதான் கேட்டுகிட்டே இருந்தேன். ரொம்ப இவங்க டெய்லி நைட்டு நான் பதினோரு மணி டாக்டர், நான் பதினோரு மணிக்கு தான் கிளினிக் பத்து பதினோரு மணி மழுவுனா மூணு உட்காந்து பெட்டில் இதை தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓ, அப்படிங்களா? ம்
அவ்வளோ.
நான் அதனால தான் உங்களுக்கு வீடியோல போட்டிருந்தேன் கீழே, இந்த மாதிரி உங்க நம்பர் ஷேர் பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன்.
ம்
ஆனா அதுக்கப்புறம் நான் அது மெசேஜ் பார்க்கல, நீங்க ரிப்ளை பண்ணீங்களான்னு. நானும் கா வந்த அன்னையில இருந்து யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா வேலையில அப்படியே விட்டாச்சு. இன்னைக்கு காலையில தான் எங்க டேடிட்ட கேட்கும் போது தான் நான் கேட்டு தரேன்ப்பா, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னாங்க.
நீங்கள்
எனக்கு இப்பயே வேணும்னு நான் இது பண்ணி அப்புறம் ஃப்ரெண்டு மூலமா தான் வாங்கினேன் நம்பரே.
ரெண்டு பையனா? வெரி குட் வெரி குட்.
அவங்க கிட்ட சொன்ன உடனே இரு திருநகர் தானே நான் கேட்டுறேன் அங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்ட அப்படின்னு உடனே உங்க நம்பர் கிடைச்சிருச்சு.
சொல்லி சொல்லுப்பா, நம்ம வீடியோ எடுக்கிற கூட
பாப்பா வீடு எங்கே இருக்குது? எங்கேருந்து வந்திருக்கீங்க?
சொல்லு, எங்க இருந்து வந்திருக்க?
சொல்லுங்க சொல்லுங்க.
சென்னை.
சென்னையில் இருக்கீங்களா? அப்பா என்ன ஒர்க் பண்ணுறாரு?
சென்னையில இருந்து.
சென்னையில் அம்பத்தூர்
டேடி என்ன பண்றாரு?
டாடி என்ன பண்ணுறாரு?
கார்பரேஷன்.
அதான் அவங்க என்ன என்ன இருக்காங்க.
டாக்டர்.
டாக்டராக இருக்கிறாங்களா? அம்மா?
அம்மா Makeup artist.
ம். நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
First standard.
ரொம்ப பிடிக்குமா சகாவை?
சொல்லு, பிடிக்குன்னு சொல்லு.
சொல்லு,
சொல்லு, அவன் ஆசைப்படுறான், சொல்லு.
விடு.
பிடிக்கும்.
ஆ,
எவ்வளவு பிடிக்கும்? நம்ம டெய்லி எவ்வளவு தடவை அவங்களோட வீடியோ பார்ப்போம்?
டெய்லி என்ன பண்ணுவீங்க நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி?
பார்த்துட்டே இருப்பா.
தூங்குறதுன்னு இல்ல, காலையில எந்திரிக்கும் போதே.
snake ரொம்ப பிடிக்குமா?
நைட்.
நாங்க இப்போதான் கொஞ்ச நாள் ஒரு டூ த்ரீ மந்த்ஸா தான் நாங்க இந்த சேனல் வந்து ஃபாலோ பண்ணிட்டு அதை டெய்லி பார்த்துட்டு இருக்கோம். ஆஹ் இதுக்கு முன்னாடி வந்து பாம்பை பார்த்தாலே எங்களுக்கு வந்து ஒரு அதை பார்த்தோன்னே அடிச்சிடணும், இல்ல அது வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஒரு ஒரு இது அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் தான் எங்களுக்கு இருந்தது. பட் ஆனா அண்ணனோட சேனலை பார்த்து பார்த்து இப்ப பாம்பு வந்து எங்களுக்கு நாங்க ரொம்ப அதை வந்து லைக் பண்றோம். அதை வந்து பார்த்தாலே இப்ப வந்து சரி அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி அதை வந்து காப்பாத்தி கொண்டு போய் அதோட இடத்துல விட்டுறணும் அப்படின்ற அளவுக்கு எங்களுக்கு வந்து நிறைய பாம்பை பத்தின விஷயங்களும் இந்த இதுல வந்து நிறைய சொல்றாங்க. அது எங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா எல்லாருமே தப்பா சா-, சார பாம்புனா வாழை வச்சு அடிக்கும், அந்த மாதிரி ஒவ்வொரு பாம்புக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க. பட் ஆனா அண்ணனோட சேனலை பார்த்து நாங்க நிறைய வந்து பாம்பை பத்தி கத்துக்கிட்டோம். ஏ, இந்த பாம்புனா இது இப்படிதான் இருக்கும், இந்த பாம்பு கடிச்சா இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் முதற்கொண்டு அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க கேர் எடுத்துக்கலாம் அப்படின்னு. ஸோ அதனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குண்ணா உங்களோட சேனல். நீங்க இன்னும் நிறைய வந்து எங்களுக்கு சொல்லணும், நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்க கொடுக்கணும். ஆஹ் நாங்களும் வந்து உங்களை ஃபாலோ பண்ணிட்டே தான் இருப்போம். அதனால நீங்க பாம்பை வந்து பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்றதுனால எல்லாருக்குமே வந்து பாம்பை பத்தி எல்லாமே தெரியும், நம்ம எப்படி அதுகிட்ட இருந்துக்கலாம் அப்படின்றதும் நமக்கு ஒரு இது தெரியும். ஸோ அது ஆ?
ம், அண்ணனை பத்தி சொல்லு. ரொம்ப அண்ணனை பத்தி சொல்லு. நான்
அண்ணனை பத்தி என்ன சொல்ல, அண்ணன் வந்து அண்ணனை வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்குமே தெரியுமே அண்ணனை பத்தி எப்படின்னு. ஏன்னா இப்ப மத்தவங்க எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அவங்க இல்ல நான் இங்க இருக்கேன் அங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அண்ணனோட நம்பர் எப்படியோ புடிச்சு நாங்க ஃபோன் பண்ணிட்டோம், நீங்க நான் இங்கதான் இருக்கேன், நீங்க எப்பனாலும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது வந்து பாக்குறதுல. அவங்களோட ஃபேமிலியே ரொம்ப ஒரு ஒரு அன்பான ஒரு ஃபேமிலியா இருக்காங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவங்களோட குடும்பத்தையே.
ஸோ ரொம்ப நன்றி. ஸோ எனது அழைச்சி தேடி வந்து பார்த்ததுக்கு. ஸோ குட்டி பாப்பாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஸோ இந்த குட்டி பாப்பா வந்து அவ்வளோ அழகாக சொல்கிறாங்க.
ஒரே தடவை சொல்லிடுறேன்.
அதாவது நான் உங்கள் snake saga அந்த மாதிரி சொல்கிறாங்க.
சொல்லிடு,
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
பிரணய், நீ சொல்றா.
ஸோ ரொம்ப நன்றி, நம்ம வீடு தேடி எங்கள் ஃபேமிலி வந்து சந்திச்சு பேசுனதுக்கு.
ஒரே தடவை
ஸோ சந்திச்சதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் வந்து ஸோ முதல் முறையாக நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஃபேமிலியோட ஸோ ஒரு கலந்துரையாடல் ஸோ அருமையாக இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி அவங்களுக்கும் ஒரு snake பற்றி நிறையா அவேர்னஸ் விழிப்புணர்வு வீடியோ அவங்களுக்கு நிறையா சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியா வந்து நேரில் சந்திக்கணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா ஸோ எனக்கு கால் பண்ணுங்கள். ஸோ எந்த நேரம்னாலும் உங்களை பார்க்க நிறையா ரெடியாக ரெடியாக இருக்கேன். ஸோ எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் ஸோ எனக்கு கால் பண்ணி கேட்டுக்கங்க, நான் சொல்கிறேன்.
உங்களோட சிக்னேச்சர், உங்களோட சிக்னேச்சர் இது.
வந்தீங்கன்னா நிறைய பாம்பு இங்க பாக்கலாம்.
அதுக்கு தான் நாங்க அடிமை.
ஆமா, அதுக்குதான் நாங்க அடிமை.
நான் சொல்லுங்க.
வணக்கம், நான் உங்கள் snake saga. ஸோ இதுக்காக தான் வந்து இந்த குழந்தைய வந்து தேடி வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு ஒத்த வார்த்தை, அந்த வார்த்தைக்காக இந்த குழந்தை வந்து நேரில் வந்து நான் உங்கள் snake saga அப்படின்னு சொல்லி ஸோ என்னை சந்தோஷப்படுத்திருக்காங்க.
சென்னை சென்னை
அதுவும் எங்கேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. சென்னையிலேருந்து மதுரைக்கு என்னை தேடி வந்திருக்கிறாங்க. ஸோ இரண்டு குட்டி குழந்தைகளுக்கும் ஸோ இவங்களுக்கும் வந்து மனம் நிறைந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ஸோ இன்னும் மென்மேலும் வந்து ஸோ இனிமேல் வந்து நிறையா சந்திக்கணும், இந்த மாதிரி வந்து அதிகமான வீடியோ விழிப்புணர்வு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி இன்னும் நான் சந்தோஷத்தில் இருக்கேன்.
சொல்லிடுறேன்.
ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
ம்,
ஸோ அனைவருக்கும் வந்து என்னை நேரில் சந்தோஷத்துக்கு ரொம்ப மனம் நிறைந்த நன்றி உங்களுக்கு.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
Thank you தேங்க்யூண்ணா.
சொல்லிடு சொல்லிடு, ஒரு தடவை கேட்குறாருல சொல்லு.
அப்பா ஒரு தடவை சொல்லுங்களேன்.
நான் உங்கள் snake saga.
Super. அதே போல அந்த குட்டி குழந்தை வந்து அவ்வளோ அருமையா சொல்லும்.
சொல்லுடா.
சொல்லிடுங்க.
இந்த மாதிரி வந்து நான் எப்படி சொல்றேனோ அதே அளவு சொல்லும்.
ஆ சார், அவங்க காமிச்சாங்கல்ல.
நான் உங்கள் snake saga.
Super, பாத்தீங்களா? ஸோ அவ்வளோ அருமையா அந்த குழந்தை வந்து என்ன சொல்லுது. ஸோ இந்த ஒத்த வார்த்தைக்காக சென்னையிலிருந்து மதுரைக்கு என்னை தேடி வந்திருக்கிறாங்க. ஸோ மிகவும் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றியா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா, சந்தோஷம்ண்ணா.
தேங்க்யூண்ணா தேங்க்யூண்ணா. வாங்க, கண்டிப்பா சென்னை
கண்டிப்பா
அண்ணா சென்னை வாங்க,
வரணும்.
வர்றேன், கண்டிப்பா வர்றேன்.
சென்னை வாங்க.
ஃப்ரீயா இருக்கும் கண்டிப்பா
உங்க வீடு ஒன்று அங்கே இருக்குன்னு நினைச்சு வாங்க, அவ்வளோதான்.
நீங்க வந்து உரிமையா வரலாம்,
கண்டிப்பா வர்றேன், கண்டிப்பா வரேன்,
ஆமா
எப்பனாலும் ஃபோன் பண்ணுங்க. நீங்க அங்க வாங்க. நம்ம வந்து சென்னையை வந்து நாங்க உங்களுக்கு சுத்தி காட்டுறோம்.
கண்டிப்பா வரேன், கண்டிப்பா வரேன்.
வாங்க.
ஓடிருங்க, ஓடிருங்க.
கை பார்த்து ரெஸ்கியூ பண்ணுங்கண்ணா.
ஆ கண்டிப்பா.
சரி வா வா.
ஆ சொல்லு, என் மேலே உட்காந்து சொல்லு. ஆ சொல்லு.
நான் உங்கள் snake saga.
பாப்பா கேட்கலையா? இன்னொரு பாப்பா கிட்ட சொல்லு.
நான் உங்கள் snake saga.
ஆ.
சூப்பர். ரொம்ப பிடிக்குமா சகாவை?
சொல்லு, பிடிக்கும்னு சொல்லு.
சொல்லு,
ஆசைப்படுறேன், சொல்லு.
பிடி. ஆ.
எவ்வளவு பிடிக்கும் நம்ம.